இறை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நம் தாயாம் திரு அவையானது அன்னை மரியாள் அமல உற்பவமாக உதித்தாள் என்ற பெருவிழாவை கொண்டாடுகிறது. இன்றைய பெருவிழாவின் நோக்கம், அன்னை மரியாள் பிறப்பு நிலை பாவமின்றி பிறந்திருக்கிறாள், ஜென்ம பாவமின்றி பிறந்திருக்கிறாள் என்பதை அடிக்கோடிட்டு நமக்கு காட்டுகிறது. இதில் நாம் சிந்திக்க வேண்டியது, கடவுள் ஏன் அன்னை மரியாளை தேர்ந்தெடு தேர்ந்து கொண்டார்? அன்னை மரியாள் தாழ்ச்சி பொருந்தியவளும் தன்னை துறந்தவளுமாய் இருக்கிறார். மற்ற பெண்களை த மற்ற பெண்கள் போல் அல்லாமல் மிகவும் தாழ்ச்சி பொருந்தியவளாய் இருக்கிறார். மேலும் அருள் நிறைந்தவளாக இருக்கிறாள். லூக்கா அதிகாரம் ஒன்று இறை வசனம் இருபத்தி எட்டில் பார்க்கிறோம். அவள் பிறப்பு நிலை பாவமின்றி புதிய ஏவாளாக விளங்குகிறார். மரியாளின் கீழ்ப்படிதல் பழைய ஏவாளின் கீழ்ப்படியாமையை முறியடிக்கிறது. இதையே புனித அகுஸ்தினார் அவர்கள் அழகாக கூறுகிறார். கடவுள் பெண் வழியாக உலகிற்கு வருகிறார், அதனால் அந்த பெண்ணின் வழியே பாவம் அழிந்து போவதாக. இந்த பெருவிழாவின் போது அன்னை மரியாளின் மூன்று முக்கியமான தன்மைகளை பார்க்க இருக்கிறோம். தாய்மை, தூய்மை மற்றும் தியாகம். அன்னை மரியாள் தாய்மையின் உச்சத்திலும் தூய்மையின் உச்சத்திலும் தியாகத்தின் உச்சத்திலும் நிற்கிறார். இப்படிப்பட்ட சிக்கலான நேரத்தில் உலகம் புரிந்து கொள்ளா நிலையில் இறைவன் புரிந் புரிந்தால் போதும் என்ற மனநிலையை கொண்டிருக்கிறார். ஒரு அழகிய எடுத்துக்காட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி லிமரிக் என்ற நாட்டில் நற்கருணை ஆண்டவர் ஆலயம் தீ விபத்தால் அழிந்து போனது. ஆனால் முழு ஆலயம் எரிந்து போக அன்னை மரியாளின் சுரூபம் மட்டும் எரியவில்லை. அதுபோலவே உலகம் உலகம் முழுவதும் பாவத்தால் சூழ்ந்திருக்கும் பொழுது அன்னை மரியாள் மட்டும் ஜென்ம பாவம் இல்லாமல் இருக்கிறார். ஏன் என்று தெரியுமா? ஒரு தூயவரை சுமக்க தூயவர் தேவை அல்லவா? ஆகவே அன்னை மரியாள் ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்தாள் என்பது நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஒன்று. லூக்கா அதிகாரம் அதி லூக்கா அதிகாரம் ஒன்று இறைவசனம் இருபத்தி எட்டில் அவள் எப்பொழுதும் அருள் நிறைந்தவளாக இருக்கிறார். இதன் மூலம் இயேசுவை பெற்றெடுப்பதன் மூலம் அவள் அருள் நிறைந்தவளாக மட்டுமல்லாமல் இயேசுவை பெற்றெடுக்கும் முன்பே அவள் அருள் நிறைந்தவ அருள் நிறைந்தவளாக இருக்கிறார் என்பதை நாம் காண்கிறோம். இறைவன் அன்னை மரியாள் பிறப்பு நிலை பாவத்திலிருந்து விடுவித்திருக்கிறார். அன்னை மரியாளோ பிறப்பு நிலை பாவமின்றி பிறந்திருக்கிறார். அது மட்டும் அது அதை மட்டும் குறிப்பிடாமல் அன்னை மரியாள் இந்த உலக சூழ்நிலையில் எந்த ஒரு பாவ சூழ்நிலையிலும் விழாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார். தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்று கூறுகிறோம். அன் இயேசுவை பெற்றெடுக்கும் அன்னை மரியாள், இயேசுவின் கனிகளின் மூலம் அன்னை மரியாளின் பண் பண்புகளை நாம் அறிய முடிகிறது. மேலும் ஆண்டவர் பேழை செய்ய சொன்னார். விடுதலை பயணம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இறைவசனம் பதினாறு. யூத குருக்கள் மட்டுமே தங்களை தூய்மையாக்கி கொண்டு இந்த உடன்படிக்கையின் பே உடன்படிக்கை பேழையை, அதாவது வார்த்தையாக இருக்கும் இறைவனை சுமக்க தகுதி பெற்றவராயிருந்தார்கள். அதை தவறாக தவறாக எண்ணி அதை தடுக்கி விழுந்து அதை தொட்ட உரியா இறந்து போனார். ஆகவே கடவுள் மரியாளை புதிய ஏவாளாக படை படைக்கிறார். இயேசுவை தாங்கும் நற்கருணை பேழையாக அவரை மாற்றுகிறார். இதையே நாம் திருவெளிப்பாடு அதிகாரம் பன்னிரண்டில் பார்க்கிறோம். வானில் பெரியதோர் அடையாளம் தோன்றுகிறது. பெண்ணொருவர் காண காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்தவர். நிலா அவருடைய காட காலடியில் இருந்தது. அவர் பன்னிரு விண்மீன்களை தலைமீது சூடியிருந்தார் என அவரின் அழகு முழுமை தன்மைகளை வெளிப்படுத்துகிறது. மேலும் அவர் கருவுற்றிருந்தார் எனவும் குழந்தை பிறக்கிறது, விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது, பெண் நிலத்தில் விடப்படுகிறார். அதுபோல தொடக்க நூலில் சினம் கொண்டிருந்த அந்த பாம்பு முதலில் அந்த பெண்ணை விழுங்க செல்கிறது. நிலம் அவளை காப்பாற்றுகிறது. பின் அந்த பெண்ணுடைய எஞ்சிய பிள்ளைகளை தாக்க சென்ற பொழுது, அந்த பெண்ணின் எஞ்சிய தாக்க சென்ற பொழுது அன்னை மரியா அந்த பெண் தன் பிள்ளைகளை பாதுகாக்கிறார். அந்த பெண் யார் என்று தெரியுமா? அவளே அன்னை மரியாள். அந்த எஞ்சிய பிள்ளைகள் நாம். ஆகவே அன்னை மரியாளின் எஞ்சிய பிள்ளைகளாக விளங்கும் நாமும் இயேசுவை போல் நல்ல கனி தரும் மானிடராய் இம்மண்ணுலகில் வாழ்ந்து அன்னை மரியாளுக்கு சான்று பகர்வு பகர்பவர்களாக விளங்குவோம். ஆமென்.